வணக்கம் வள்ளுவரே. பக்கத்தில் இருக்கிறவங்க இவ்வளவு துன்பப்படுறதை பார்த்தும் ஒரு உதவியும் செய்யாமல் இருக்கியே, நீ எல்லாம் உயிரோடு இருந்து என்ன பையன்னு அடுத்தவருக்கு உதவியே செய்யாத ஒருத்தரை பார்த்து மற்றவங்க ஏசிட்டு போகிறத பார்த்தேன். உண்மைதானப்பனே, நம்மளை மாதிரியே மற்றவங்களையும் மற்ற உயிரினங்களையும் நினைக்கணும். இதைத்தான் அத்வைதம் எல்லா உயிர்களும் இறைவனின் துளிகள்னு சொல்லுது. தன்னை மாதிரி தான் மற்ற உயிர்களும்னு நினைச்சு பிறருடைய துன்பத்தை உணர்ந்து உதவி செய்கிறவன் தான் உயிருள்ள மனிதன். அப்படி பிறருக்கு உதவும் உணர்ச்சி இல்லாதவன் செத்த பிணத்துக்கு சமம். இதைத்தான் ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும்னு ஒப்புரவறிதல் அதிகாரத்தில் இருநூத்தி பதினாலாவது குறளா எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். தன்னை மாதிரியே மற்றவங்களையும் நினைச்சு அவங்க துன்பப்படும் போது உதவிக்கிறவன் தான் உண்மையான மனிதன். இல்லாட்டி அவன் உயிரோடு இருந்து என்ன பையன்னு எங்கள் மனசில் பதிகிற மாதிரி அருமையாக எடுத்து சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.